கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நவீன் அப்போ தான் க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்துட்டு பார்த்தா என்ன நம்ம இந்த இடத்துல இருக்கோம், இப்போ எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் வந்து தட்டி தட்டி பார்க்குறாங்க. டோரை வந்து திறக்க முடியல. இப்போ அதுக்கு நம்ம வந்து நிதானமாக இருக்கணும். நிச்சயமாக வந்து நம்ம ஃப்ரெண்டு கார்த்தி வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவான். அது வரைக்கும் நம்ம இப்போதைக்கு பதட்டப்படாமல் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே வந்து தைரியத்தோடு வந்து அப்புறம் பொறுமையாக வந்து அந்த இடத்த விட்டு நவுறாமல் அப்படியே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே சாமுண்டேஸ்வரி மேலே செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம் துர்கா. இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தால் சரியாக வராது. ஏ பஞ்சாயத்துக்கும் போயாச்சு, எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு. ஆனால் அப்பையும் வந்து நவீன் மேலே உள்ள கோவத்தில் நமக்கு எதிராக இவ்வளோ அம்மாவை வந்து இவ்வளோ சொல்லியும் அம்மாவோட வந்து வளையல்லேருந்து எல்லாமே கிடச்சும் ஆனால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? கடைசியாக அம்மாவை தான் பார்க்க போனேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதையும் ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம இதை சும்மா விடக்கூடாது. அம்மாவுக்கு எப்படியாவது வந்து நம்ம போய் அவங்க மேலே புகாரை கொடுப்போம், அப்போ தான் வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மேலே வந்து கரெக்டாக ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து புகார் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என் புருஷன் வந்து அவங்கள பார்க்குறதுக்கு தான் கடைசியாக போயிருந்தாங்க. நான் வர்ற வழியில் இந்த மாதிரி வந்து என் புருஷனோட வந்து நவீன் அவர் இருக்கார்ல, அவரோட ஃபோனு, செருப்பு, அம்மாவோட வளையல் எல்லாமே இந்த ஒரு இடத்துல கடந்திருக்கு. இதை வச்சு நீங்கள் வந்து முதல்ல விசாரித்து எப்படியாவது என் அம்மா கிட்டேருந்து வந்து என் புருஷனை வந்து மீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் வந்து அப்படியே கைப்பட எழுதி கொடுங்க, நாங்கள் உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வந்துட்டு விசாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துர்கா வந்து எல்லாத்தையும் எழுதிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கோவமாக வந்து போயிடுறாங்க வீட்டுக்கு. போனோன்னா பாட்டி வந்து என்னம்மா எங்கேம்மா போயிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு என்ன அம்மா மேலே வந்து புகார் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா காலைல தான் பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே வந்து இப்போ இப்படி பண்ணுறியே, ஏன் எனக்கு அதில் தானே தெரியும் நவீனை காணுமேனு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு, அம்மாவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து நான் எவ்வளோ நேரம் வந்து பார்த்து பொறுமையாக இருக்க சொல்கிறீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பற்றி கவலையும் கிடையாது. இப்போ கூட பாருங்கள், நீ என் பொண்ணே கிடையாதுங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் சத்தம் போட்டுட்டு போயிருக்கப்ப நான் மட்டும் அம்மாக்காக நான் விட்டு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? நான்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு தானே நான், அவங்களுக்குள்ள கோபம் வைராக்கியம் இலட்சியம் இதெல்லாம் எனக்கு துளி கூடவா இருக்காமல் இருக்கும், அப்படி நான் இல்லாமல் தான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே உடனே வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜா கிட்ட வந்து பாட்டி வந்து இங்கே பாரு ஐயா, இந்த மாதிரி வந்து கோவத்தோட துர்கா வந்து இந்த மாதிரி வந்து புகார் கொடுத்துட்டாப்பா, நீ முதல்ல வந்து அத்தையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே க கார்த்தி வர்றதுக்குள்ளேயே இங்கே வந்து வீட்டிலேருந்து சாமுண்டேஸ்வரி மேலே வந்து இந்த மாதிரி இருக்குது, உங்கள் பொண்ணு துர்கா தான் வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. நாலஞ்சு அதிகாரிங்கெல்லாம் வந்து ஜீப்பில் அழைச்சிட்டு வந்து இங்கே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து கதவை தள்ளி தாப்பா போட்டுடுறாங்கன்னே சொல்லிடலாம். அவங்கள வந்து கைது பண்ணிடுறாங்க சாமுண்டேஸ்வரியை. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்துட்டு ஒரு செம கோவத்தில் வந்து துர்கா வந்து முறைக்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவைதானா அப்படின்னு சொல்லி இவ வந்து சாமுண்டேஸ்வரி அவங்க அம்மாவை பார்த்து இவங்க முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நவீனுக்காக வந்து இதெல்லாம் செய்கிறதா நினச்சி இப்போயாவது வந்து நவீனை வந்து என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து இப்போ பார்வையிலேயே வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாமுண்டேஸ்வரிக்கு வந்து எதுவுமே தெரியாதனால என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக இங்கே கா கார்த்திகை வந்து மயில் ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வாசலில் வந்து சந்திரகலா வந்து நிற்கிறாங்க. வந்து பார்த்துட்டு இவங்கக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு நம்ம போய் உள்ளே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நிஜம்லேயே வந்து நான் வந்து அந்த பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை. ஆனால் திடீர்னு துர்கா இப்படி சொல்கிறான்னா எனக்கு என்ன சொல்கிறான்னு புரியல. அவள் ஏதோ வந்து கோவத்தில் இருக்கா, அது எனக்கு தெரியும் அத்தை, நான் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், விடுங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த தப்பும் செய்யலைங்கிறத நான் எப்படியாவது நிரூபிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவீனையும் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வந்தோடனே என்னப்பா தொட்டதுக்கெல்லாம் வந்து ஆவுன்னு பேசுவியே, என்ன இப்போ எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் தாண்டா நவீனை வந்து வச்சுருக்கேன், எங்கள் ஆளுங்க தான் வச்சுருக்காங்க, நான் தான் நவீனை அழைச்சிட்டு போனேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ பண்ணு, என்னமோ சும்மா ஓவராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரகலா வந்து இந்த பக்கம் கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராஜா கிட்ட. என்னப்பா மயில் வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல, இவன் பார்த்தியா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அமைதியாக இருக்காங்க. ஏய் நான் என்ன சொன்னேன் எதுவுமே தெரியாதுன்னு, நான் தான் உங்ககிட்ட ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறல, முடிஞ்சால் ஒவ்வொரு தடவையும் ஏதோ பெருசாக வந்து நீ புத்திசாலி மாதிரி ஹீரோ மாதிரி கண்டுபிடிப்பல்ல, எங்கே இந்த தடவை கண்டுபிடி பார்ப்போம், நானே நினச்சாலும் என் ஆளுங்க கிட்ட இருந்து வந்து அந்த நவீனை வந்து உன்னால் க கண்டுபிடிக்க முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சந்திரகலா இஷ்டத்துக்கு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே மயில் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, என்னப்பா இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இவன் மாட்டுக்கு வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாளே, நம்ம என்ன செய்கிறது, எனக்கு என்னமோ வந்து நேரம் ஆக ஆக வந்து துர்காவும் சரி எப்படி நம்ம வந்து அழைச்சிட்டு வந்து சேர்க்க போகிறோன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை அழைச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக ராஜா வந்து நீ கடைசியாக எங்கே பார்த்த, எந்த இடத்துலேருந்து வந்து செருப்பு செல்ஃபோன் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப மயிலுக்கு அப்போ தான் வந்து ஞாபகம் வரும், ஏப்பா இங்கே பக்கத்தில் உள்ள யாராவது வந்து ஏதாவது பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக வந்து விசாரிக்கிறாங்க. அதோடு வந்து முடியுது.